ஹலோ, வணக்கம், குட் ஈவினிங், போன்ஸ்வார். இன்றைக்கி நாங்கள் சூஸ் பண்ண location wonderful sightseeing in Niger. இந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு, செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. வீக்கெண்ட்னால க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்கள் இருக்கிற பிளேஸில் மார்னிங் எவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் ஈவினிங் டைமில் இந்த சீசனில் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஸோ நாங்கள் ஈவினிங் வந்தனால செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. நான் சொன்ன பிளேஸ் வந்து ரிவருக்கு நடுவில் தான் இருக்குது. நாங்கள் அந்த போட்டில் ஏறி இப்போ போகிறோம். கபாங்கா நாங்கள் வந்த போட்டுக்கு வந்து சார்ஜ் உண்டு. பில்லோடு ஆட் பண்ணிக்கிடுவாங்க நம்ம சாப்பிட்ட பில்லோட. பெர் பர்சனுக்கு வந்து தௌசண்ட் சீஃபா. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நல்லா பலகை வச்சு சுற்றி கட்டியிருந்தாங்க. கிட்ஸுக்குமே விளையாடுறதுக்கு வந்து ஸ்விங்கு, சீசா எல்லாமே இருந்துச்சு. அதுவும் சேஃபான ஒரு இடத்துல தான் வச்சுருந்தாங்க. இயற்கையை யார் தான் ரசிக்க மாட்டாங்க? இயற்கையோடு சேர்ந்து சாப்பிடணுன்னா சொல்லவா வேணும். ஆஃப்டர்நூன் வந்திருந்தால் கண்டிப்பாக ஹாட்டாக இருந்திருக்கும். ஈவினிங்னால நல்லாவே இருந்துச்சு. எங்களுக்கு கொடுத்த பிளேஸில் நாங்கள் உட்காரவே இல்லை, சும்மா சுற்றிக்கிட்டே இருந்தோம். இந்த கார்னர் அந்த கார்னர் நின்றுக்கிட்டு அப்படியே சும்மா ரிவரை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸோடு தான் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். இங்கே உள்ள மெனுவில் நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாலும் இங்கே வந்தால் நாங்கள் நெஸ்கஃபே, மின்ட் டீ வாங்கி குடிப்போம். ஸ்டிக்கில் வந்து பீஃபு, சிக்கன், ஃபிஷ்ஷு உண்டு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பனானா ஃப்ரிட்டு, பீஸா இவ்வளோ தான் உண்டு. கிடைக்கிறாங்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டோம். டேஸ்ட்டு வந்து ஆவரேஜ் தான். பட் இந்த பிளேஸ் வந்து சான்ஸே இல்லை. நாங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகும் அங்கேருந்து கிளம்பலை. சரி, நைட் வியூவும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு சும்மா அங்கேயே தான் இருந்தோம். நைட் வியூவும் நல்லா இருந்துச்சு. வார்ம் லைட்டாக போட்டிருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பிளேஸில். ஓரளவு இருட்டாக தான் இருந்துச்சு ஃபுல்லாகவே. கொஞ்சம் கொஞ்சம் பிளேஸில் வார்ம் லைட் போட்டிருந்தாங்க. இங்கே ட்ரீ ஷெட்டும் இருக்குது. ட்ரீ ஷெட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் இந்த தடவை அங்கே போகலை. நெக்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நைட் டென் ஓ கிளாக் ஆகிட்டு, குளிரும் அதிகமாகிட்டு. ஸோ கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.